வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கரா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கலுக்கு அடுத்து சென்னியூரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு முப்பது தென்னை மரத்தோடு அமைஞ்சிருக்குதுங்க. இதில் தண்ணி கிண்ணி எதுவும் இல்லைங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா முப்பது தென்னை மரம் பார்த்தீங்கன்னா மேகோட்டில் இருக்குதுங்க. எல்லாம் சின்ன தென்னை மரம் தானுங்க. அதாவது வந்து காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள், வயசு சின்ன வயசுங்க. இது சொல்லும் விலை தொண்ணூறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. வாருங்க, இந்த சோளம் போட்டுக்கிறது தானுங்க. இதில் வழித்தடமெல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்மளுக்கு தனி காடாக வந்துடுது, தனி ரோடு பேஸாக வந்துடுதுங்க. த ஜம்முன்னு இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்பப்போ வரும் உங்களுக்கு. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண் காடாக வருதுங்க. நல்ல ஐட்டமுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். முப்பத்தஞ்சு தென்னை மரத்தோடு வருதுங்க. முப்பத்தஞ்சு தென்னை மரம் பாருங்கள், மேகோட்டில் முப்பத்தஞ்சு தென்னை மரம் தெரியுமுங்க. அந்த முப்பத்தஞ்சு தென்னை மரத்தோடு வருதுங்க. ஒரே ஸ்கொயரான பிட்டு, சுற்றி வர கம்பி வேலி போட்டுக்கலாமுங்க. நீட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க யார் இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. வேணுங்கிறவங்க பிரயோஜனப்படுத்துங்க. நன்றி.